எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய உடல்களில் வந்து சின்ன சின்ன கட்டிகள் வந்து நீங்கள் என்னைக்காவது தொட்டு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு அடிக்கடி சின்ன சின்ன கட்டிகள், அதாவது நிலக்கடலை சைஸ்லேருந்து நெல்லிக்காய் அளவிற்கான சைஸ்களில் வந்து அங்கங்கே கட்டிகள் வந்து தோன்றி அதுக்கப்புறம் திடீர்னு அது காணாமல் போகக்கூடிய நிலை எல்லோருமே ஃபீல் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கட்டிகள் உங்களுடைய உடலில் காணப்பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் பயந்துக்க கூடாது. குறிப்பாக சிறுவர்களுக்கு இந்த மாதிரி கட்டிகள் வந்த உடனே பெற்றோர்கள் வந்து பயக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கீங்க, உங்களுடைய உடலானது நன்றாக வேலை செய்கிறதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமது உடலில் வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு இல்லையா, அதாவது நோய்க்கிருமிகள் உள்ளே போன உடனே அந்த நோய் எதிர்ப்பு சக்தியானது உடனே வெளிப்பட்டு அந்த நோய்க்கிருமியை அழித்து அதை நம்ம உடலிலிருந்து அகற்றக்கூடிய பணிகள் வந்து நமது உடல் வந்து செய்து கொண்டிருக்கிறது. அதை எப்படி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்டிகள் மூலம் தான் செய்யுதுங்க. அதாவது நமது உடலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட இந்த மாதிரி நிணநீர் கட்டிகள் வந்து அங்கங்கே ஃபார்மாக இருக்கும். ஆக்சுவலாக அது வந்து லிம்ஃப் நோடுன்னு சொல்லுவாங்க. இந்த லிம்ஃபேட்டிக் ஆர்கன்ஸே பார்த்தீங்கன்னா போன் மேரோ இருக்குது, தைமஸ் இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு வந்து அடினாய்ட்ஸ் இருக்குது, டான்சில்ஸு, அதே மாதிரி இந்த மண்ணீரல்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ப்ளீனாக இருக்கட்டும், அதே மாதிரி மியூக்கஸ் மெம்பரின், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நிணநீர் வகையை சார்ந்த உறுப்புகள் தான். ஸோ இது அனைத்துமே தான் நமது உடலில் வந்து நோய் எதிர்ப்பு திறனை உருவாக்கி இந்த நோய்க்கிருமிகளை அகற்றக்கூடிய பணியை செய்கிறது. அப்படி நமது உடலில் பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட அந்த சிறிய சிறிய லிம்ஃப் நோட்ஸ் பார்த்தீங்கன்னா உடலில் வந்து அங்கங்கே இருக்க தான் செய்யும். ஸோ இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உடலில் ஏதாவது ஒரு நோய்க்கிருமி உள்ளே வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமது உடல் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உடலிலுமே அந்தந்த குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து இந்த கட்டிகள் வந்து உள்ளே காணப்படும். வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 நமக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு நமது கைப்பட்டால் கூட தெரிகிற அளவுக்கு இருக்கும். குறிப்பாக இந்த கழுத்து பகுதிக்கு கீழே இருக்கட்டும், இந்த தாடை பகுதிகளில் இருக்கட்டும், அதே மாதிரி கழுத்து பின்பகுதிகளில், அப்புறம் அக்குள் பகுதிகளில், தொடையின் இடுக்கு பகுதிகளில், ஸோ இந்த மாதிரி பகுதிகளெலாம் நீங்கள் வந்து தொட்டு ஃபீல் பண்ணியிருக்கலாம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் உட்பகுதியில் காணப்படுகிறது. அதை வந்து நம்ம யாருனாலும் ஃபீல் பண்ண முடியாது. இந்த கட்டிகள் அனைத்தும் ஒரு செக் போஸ்டாக, அதாவது நோய்க்கிருமி உள்ளே வந்ததுன்னா அந்த நோய்க்கிருமி எந்த உடல் பாகத்திற்கு வந்து தொந்தரவு செய்யுதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கட்டிகள், அதாவது லிம்ஃப் நோட் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பி செல், டி செல்னு ஏகப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்திகள் வந்து அடங்கிய ஒரு கட்டியாக தான் அது இருக்குது. ஸோ அதிலிருந்து அந்த பகுதியில் வந்த அந்த நோய் கிருமிகளை அங்கேயே அதை எதிர்த்து அதை அழித்து நமது உடலை விட்டு வெளியேற்றக்கூடிய பணிகளை தான் ஒவ்வொரு கட்டிகளுமே வந்து செய்து கொண்டிருக்கிறது. ஸோ அதை தான் நம்ம வந்து பயந்து ஃபீல் பண்ணி பார்த்துட்ருக்கோம். இது ஏதோ ஒரு வேறு ஏதோ ஒரு புதுவிதமான நோயாக இருக்குமோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ சாதாரண ஒரு சளி காய்ச்சல் வந்தால் கூட உங்களுடைய கழுத்து பகுதியில் வந்து அந்த மாதிரி ஒரு கட்டி வந்து உருவாதை நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி இப்போ தலையில் வந்து குழந்தைகளுக்கு அதிகமான பேன் தொல்லை இருந்துச்சுன்னா இந்த கழுத்து பகுதியிலையோ இல்லை கழுத்து பின்பகுதியிலையோ ஒரு கட்டி ஃபார்ம் ஆக பார்க்க முடியும். அதே மாதிரி உடலில் வந்து ஏதாவது ஒரு பகுதிகளில் எந்த இடத்துல அதிகமான கிருமி தொற்று இருக்கோ அதற்கு ஒட்டிய பகுதிகளில் வந்து அந்த கட்டி பெரிதாவதை நம்ம பார்க்க முடியும்.
அதே இப்போ உங்களுக்கு காலில் வந்து ஏதாவது ஒரு காயமாயிருச்சு, காலில் வந்து ஒரு புண்ணு ஆறலை, அது வந்து க்யூராக டைம் எடுக்குதுன்னா உங்களோட தொடைப்பகுதிகளில் அந்த கட்டி வந்து பெரிதாவது நம்ம பார்க்க முடியும். உதாரணத்துக்கு தட்டம்மையாக இருக்கட்டும், பொண்ணுக்கு வீங்கியாக இருக்கட்டும், H1N சொல்லக்கூடிய பன்றி காய்ச்சலாக இருக்கட்டும், சாதாரண இன்ஃப்ளூயன்சா வைரஸாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி எந்த வகையான கிருமி தொற்றுகளாகவும் நமது உடலில் சென்ற உடனே அது சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிணநீர் கட்டி பார்த்திங்கன்னா பெரிதாவது இயல்பு தான். ஆனால் நீங்கள் எப்போ வந்து இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் பயப்படணும்னா, இப்போ இந்த கட்டியானது பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப நாள் நிற்க ஆரம்பிக்கும். அதாவது இப்போ சாதாரணமாக இந்த மாதிரி கட்டி அங்கங்கே உங்களுக்கு தென்படும், அதுக்கப்புறம் அதுவே வந்து நார்மல் ஆகிடும். அதாவது சிறுவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 வாரம் அளவிற்கு அந்த கட்டியானது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிதாகும், அதுக்கப்புறம் நார்மலாக தன்னுடைய சைஸுக்கு அது மாறிடும். பெரியவர்களுக்கு கிட்டத்தட்ட 1 மாதம் அந்த சைஸ் வந்து பெருசாக இருக்கும், அதுக்கப்புறம் தன்னால் அது நார்மல் ஆகிடும். ஸோ இந்த 2 காலங்கள் தான் வந்து சாதாரணமான ஹெல்த்தியான ஒரு கால அளவுன்னு வச்சுக்கோங்க. இதை தாண்டி போகும்போது தான், அதாவது சிறுவர்களுக்கு 2 வாரத்திற்கு அப்புறமும் அந்த கட்டி அப்படியே இருக்குது, அது வந்து பெரிதாக ஆரம்பிக்கிறது. இல்லை பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 மாதம் கடந்தும் அந்த கட்டியானது கொஞ்சம் பெரிதாகி கொண்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ரொம்ப ரெட்டிஷாக இருக்குது, அது ரொம்ப ஹார்டாக இருக்குது, ரொம்ப பெயினை ஏற்படுத்தும், உங்களுக்கு வேதனையை வந்து அது உருவாக்குகிறது. இப்போ நார்மலான ஆரோக்கியமான அந்த கட்டிகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மூவபிள் மாதிரி இருக்கும், அதாவது அங்கங்கே நகர்ற மாதிரி ஃபீல் ஆகும். இதே வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு கல் வடிவத்திற்கு ரொம்ப ஹார்டாக தொட்ட பெயின் ஆகக்கூடிய அளவிற்கு வருது, அது கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாகிட்டே போகுதுன்னா அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு மருத்துவரை கண்டிப்பாக சந்திக்கணும். குறிப்பாக வந்து எந்த மாதிரி நோய்கள் வந்து அதை வந்து ரொம்ப தீவிரப்படுத்தும், அந்த சைஸை வந்து அதிகப்படுத்தி நீண்ட காலம் வைப்பதற்கான நோய்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து டிபி தான். அதே மாதிரி வந்து ஒட்டுண்ணியால் ஏற்படக்கூடிய நோய்களாக இருக்கலாம், அல்லது வந்து ஹெச்ஐவியாக இருக்கலாம், அல்லது கேன்சர் போன்ற நோய்களாக இருக்கலாம், அல்லது ஆட்டோ இம்யூன் டிசீஸாக இருக்கக்கூடிய ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய முடக்குவாதமாகவோ, அல்லது இந்த சிஸ்டமிக் லூப்பஸ் எரித்தோமெட்டிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த கனெக்டிவ் டிஷ்யூவில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இந்த மாதிரி காரணங்கள்லாம் ஏற்படும் போது தான் அந்த கட்டிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நாள் வந்து நம்ம உடலில் வந்து சைஸில் வந்து கொஞ்சம் பெருசாக நிற்பதும், அது வந்து தீவிரமடைந்து கொஞ்சம் பெரிதாக போவதற்கெல்லாம் இந்த மாதிரி நோய்கள் ஒரு காரணமாக இருக்குது. உங்களுடைய கட்டிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமும் அது வந்து அப்படியே இருக்குது, அது பெரிதாகி கொண்டு போகிறது, உங்களுக்கு வேதனை உருவாக்குதுன்னா உடனே ஒரு மருத்துவரை அணுகி அது வந்து ஒரு எக்ஸ்ரே மூலமாகவோ அல்லது ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாகவோ அல்லது ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலமாக நீங்கள் செக் பண்ணிங்கனாலே போதும், அந்த கட்டி எதனால் இவ்வளவு பெரிதாக இருக்கிறது, உடலில் வந்து எந்த நோயின் காரணமாக இந்த கட்டிகள் பெரிதாக இருக்குன்னு சொல்லி அக்யூரேட்டாக உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த சாதாரண இந்த சின்ன சின்ன கட்டிகள் பார்த்தீங்கன்னா சாதாரணமான ஒன்று தான், பயப்படவே வேண்டாம். அது உங்களுக்கு நன்மை தான் செய்கிறது. ஏன்னா உடலில் நோய் வருதுன்னு சொல்லி நம்ம நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவதனால தான் அந்த நோய் தீவிரத்தன்மை அடைந்து உயிரையே கொள்ளக்கூடிய ஆபத்திற்கெல்லாம் போகுது. ஸோ அது வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நமது உடல் வந்து இந்த நிணநீர் மண்டலங்களை உருவாக்கி அப்பப்போ உங்களுக்கு வந்து அங்கங்கே அந்த கட்டிகளை உருவாக்கி உங்களுக்கு இந்த சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, அதை நான் சரி பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஸோ உடலை நீங்கள் கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஏதாவது நோய் இருந்ததுன்னா முன்னாடியே நீங்கள் அதற்கான சிகிச்சை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும், நீண்ட காலம் நம்ம வாழ்வதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் இந்த லிம்ஃப் நோட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நிணநீர் மண்டலங்கள் நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. ஸோ சின்ன சின்ன கட்டிகள் வரதை பார்த்து பயப்படாதீங்க, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க. இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.